ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோங்க.
உங்களை பற்றி ஒரு அறிமுகம் ஐயா. உங்கள் பேர்?
என் பேர் கனகராஜுங்க.
சரிங்க.
எங்கள் வீட்டில் எங்கள் சம்சாரம், நான், பையன் எல்லாம் இருக்கிறோம்.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
தொழில் இதே தானுங்க.
ம் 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 எத்தனை ஆண்டுகளாக அது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இதே சீமாத்தி வியாபாரம் தான். இது ஒரு 10-20 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறோங்க.
ம் ம். இது எப்படிங்க பண்ணுறது? சீமார் எப்படி கட்டுறது?
எல்லாம் விலைக்கு வாங்கிக்கிறதானுங்க.
சரிங்க.
எல்லாம் லோடு கொண்டு வந்து அங்கங்கே இறக்கிடுவாங்க.
ம்
இறக்குனாங்க நம்ம போய் குடி எவ்வளோன்னு சொல்லி என்ன ரேட்டுன்னு கேட்டு வாங்கிட்டு வரதானுங்க.
ம் ம் ம்.
வாங்கிட்டு வந்து கட்டி படல் பண்ணி சீமார் கட்ட வேண்டியது.
எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை அந்த சீமார் வந்து எடுப்பீங்க?
இது வந்து 2 நாளைக்கு ஒருக்கா, 3 நாளைக்கு ஒருக்கா, கணக்கு வழக்கு இல்லைங்க.
ம் ம்.
இன்றைக்கி வித்தாச்சுன்னு வச்சுக்கோங்க, இப்போ போய் மறுபடியும் இன்னொரு 50 படி 8 வரலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வாங்கிக்கிறீங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கிறதானுங்க. ரொம்ப அதிகமாக வாங்கி வச்சுக்கிறது இல்லைங்க.
ஆ ஆ.
இதெல்லாம் அளவளவு அப்பப்போ ஓட்டிக்கிறதானுங்க இதெல்லாம்.
ம் ம். ஒரு தடவை வாங்கினீங்கன்னா 2 நாளைக்கு கட்டலாம்.
2 நாளைக்கு கட்டலாம்.
ஒரு நாளைக்கு எத்தனை சீமார் கட்டு?
ஒரு 100 சீமார் வாங்கிட்டு வந்தேன். 100 புடி.
ம்.
ஒரு புடிங்கிறது அதான் புடி.
ஆ.
ஒரு புடி இப்படி இருக்குங்க.
ம் ம் ம்.
100 வாங்கிட்டு வந்தோம்னா ஒரு 2 நாள், 2 நாளுங்கிறது 3 நாள்.
3 நாள்.
ம்.
100 புடி வாங்கிட்டு வந்தீங்கன்னா 2 நாள், ஒரு நாளைக்கு 50 கட்டுவீங்க.
நான் 50 கட்டு.
2 நாள், ஒரு நாளைக்கு 50.
ம்.
அந்த ஒரு புடியில் வந்து ஒரு சீமார் தான் கட்ட முடியுமா இல்லை?
2 புடியும் சேர்ந்து 2 புடி 3 ஆகுது.
ஆ, அதாவது 3 சீமார்.
2 புடியை 3 சீமார் பண்ணலாம்.
Right right right. 2 புடியில் 3 சீமார்.
ஒன்றரை ஒன்றரை.
ம் ம்.
ம்.
அதுக்கு என்ன கயிறு வச்சு கட்டுறது?
அது வந்து சூடிக்கு ஒரு வாங்கிக்கோங்க. வர அந்த மாதிரி கயிறு அது வாங்கிக்கோ.
ம் ம்
இந்த ஒயர் வாங்கணும்.
ம் ம்
இந்த மாதிரி ஒயர் வந்து மஞ்சள் கலராக இருக்குது பார்த்தீங்களா?
ம் ம்
இது கலர் கலராக டிசைன் டிசைனாக இருக்குது.
ம்.
இது வந்து ஒரு ரோல் வந்து 200 ரூபா. அது
சரிங்க. ஆ.
ஒரு மீன் ஒரு 200 மாதிரி கட்டலாம்.
ம் ம்.
அதுக்கு மேலே கட்ட முடியாது, கட்ட முடியாது.
கட்ட முடியாது. ஆ ஆ.
வாங்கிக்கலாம். இதுவும் காசு கொடுத்தா வாங்கணும்.
ம்
சீமாரெலாம் தட்டி நல்லா ஊற வச்சு, குச்சி நல்லா ஊற வச்சு தட்டி படல் பண்ணி மடக்கும் பிடிக்கலாம், கொண்டையும் போடலாம், நறுக்கும் பிடிக்கலாம்.
ம் ம்.
ம்.
இது ஒரு பக்குவமாக செஞ்சால் தானே அது லைஃப் லாங் வரும், நல்லா வரலாம்.
இதெல்லாம் வந்து இப்போ கட்டிக்கிறது ரெடிமேடுக்குது.
சரிங்க.
நல்லா ஆர்டினரியாக நல்லா ஸ்பெஷலாக கட்டணுன்னா அது வந்து சீமார் வந்து 150 ரூபா வரும் ஒரு சீமார்.
ம் ம் ம்
அது வந்து எப்படியும் ஒரு 6 மாதம் ஒரு வருஷமெல்லாம் கேரண்டி கிடைக்கும்.
ம் ம் ம்
இது அப்படி இல்லைங்க. இதெல்லாம் அப்பப்போ 2 மாதத்துக்கு ஒருக்கா சப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
ம் ம் ம்.
அதுக்கு வேண்டி கம்மியாக தான் கட்டணும். ரேட்டு கம்மி தான். இதெல்லாம் 60 ரூபா ரேட்டு.
ஆ.
கடைக்காரன் விற்கிறது 70.
ம். இந்த மாதிரி போட்டால் தான் மார்க்கெட்டு நம்ம இது பண்ண முடியும்.
மார்க்கெட்டு பிடிக்கலாம், மார்க்கெட்டு பிடிக்க முடியும்.
ஆ. ம்.
வியாபாரம்லாம் எப்படி பண்ணுறீங்க? சந்தைக்கு போவீங்களா?
சந்தைக்கெல்லாம் போக மாட்டேங்க.
ம்.
டெய்லி ஒரு 100 மாதிரி எட்டாக வண்டியில் கொண்டு போயிடுவேன்.
சரிங்க.
எக்ஸலில் வச்சுட்டு போனால் எல்லாம் கடை கடையாக கடை கடையாக அங்கே 10 அங்கே 10 அங்கே 10 அங்கே 10 எல்லாம் கொடுத்துட்டு வந்துட வேண்டியது.
ம். ம். கடைகளுக்கு கொடுத்துருவீங்க. மற்றபடி வீடுகளுக்கெல்லாம் அந்த வேலையே இல்லை.
அந்த வேலை சத்தம் போட்டு விற்கிறது, சீமார் சீமார் சத்தம் போடுறது, தலையை சமுக்கிறது, அந்த வேலையெல்லாம் கிடையாது.
ஆஹா. ஆ. சரிங்க.
இதெல்லாம் அப்படியே நேட்டாக போய் நேட்டாக வர வேண்டியது, அப்படியே கொடுத்துட வேண்டியது.
அவ்வளோதான். கடைக்கு பல்காக கொடுத்துட்றீங்க. ஆ. இங்கே கடை நம்ம போட்டிருக்க கடையில் ரீட்டைல் யாரும் வந்து கேட்டாலும் கொடுப்பீங்க?
ஓ, இங்கே வந்து கேட்டால் கொடுப்போம். இங்கேயும் வருவாங்க, அண்ணாச்சி வருவாங்க, 10 20 கட்டிட்டு போயிடுவாங்க, கொடுத்துட்ருவோம்.
இங்கேயும் வருவாங்க. ம். இப்போ ஒரு கடைக்குன்னா எவ்வளோ வாங்குறாங்க?
ஒரு 25 30
வாங்குறாங்க. என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
அதான் எனக்கு 60 ரூபா.
60 ரூபா. அவங்க வந்து எவ்வளோக்கு விற்கிறாங்க?
60 ரூபா 70
70. போதும் அவங்களுக்கு.
போதும். அவங்க அவன் சொல்லுவான், எனக்கு 5 ரூபா கிடச்சப்போ தட்டி விட்டுறோம்பா, தட்டி விட்டுறோன்னு.
ம். அவ்வளோதான். ஆ. ஆனால் தரமாக சீமார் பண்ணணுன்னா 150 ரூபா ஆகும்.
150 ரூபா. இப்போ ஒரு வீட்டுக்கு ஒரு சீமார் ஒன்று வாங்கி ஸ்பெஷலாக வச்சுட்டோம்னா 150 ரூபா கொடுத்து வாங்கிட்டா அது கிடக்குங்க ஒரு 6 மாதத்துக்கு.
ம். ம். ம்.
ஆனால் அதே மாதிரி நாம் கடைகளுக்கு போட்டால் 6 மாதத்துக்கு நம்ம வச்சுருந்தா நம்ம பொழப்பு கெட்டு போகுது.
ஆமாம். ம்.
அதனால் வந்து ஒரு ரப்ப கட்டிக்கிறது.
நீங்கள் ரெகுலராக ஒரு லைன் பிடிச்சி வச்சுருக்கீங்க, அதனால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஆமாங்க. துடியலூர், பெருநாய்க்கும்பாளையம், இப்படி சிறுமுகை வரைக்கும், மேட்டுப்பாளையம், கடை கடையாக கடை கடையாக போயிடுவேன்.
ம். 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 இந்த சீமார் எப்படி தயாராகி வருதுங்க? எங்கேருந்து வருதுங்க?
அது அங்கே மலங்காட்டிலேருந்து வருங்க. நான் அது கெத்தையிலேருந்து வருது.
கெத்தையிலேருந்து வருது. அந்த யானை காட்டிலேருந்து வருது.
ஆமாங்க, அங்கேருந்து வருது.
அங்கேருந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் மூலியமாக வருது.
ஆமாங்க, அங்கேருந்தாங்க. எல்லாம் கான்ட்ராக்ட் எடுத்துக்குவாங்க, எல்லாம் பாசு கொடுத்துருவாங்க, கான்ட்ராக்ட் எடுப்பாங்க.
ம். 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 ம்.
எல்லாம் எடுத்து ஆள் விட்டு 10 200 300 ஆள் விட்டு அறுப்பாங்க.
ம்.
அறுத்து அதுக்கு ஒரு ரேட்டு இருக்குதுங்க. அதெல்லாம் போகத்து இங்கே வரும்.
ம். இப்போ சீமார் யாருக்காவது மொத்தமாக தேவைப்பட்டுச்சுன்னா உங்களை தொடர்பு கொள்ளலாம்.
ஓ, சொல்லலாம்.
ம்.
ஒரு லோடு 2 லோடு வேணும்னு சொன்னால் அதுக்கெல்லாம் ஆளுங்க இருக்கிறாங்க. கூட்டி போய் விட்டு அவங்க பேசிக்குவாங்க.
ம்.
லோடு வந்து அவங்க பார்த்து அனுசரித்து கொடுப்பாங்க.
நீங்களே வேணாலும் ரெடி பண்ணி கொடுப்பீங்க.
நாம ரெடி பண்ணி கொடுக்கலாம்.
ம். ம்.
நாம் எடுக்கிற இடத்துலையும் சொல்லி வர சொன்னோம்னா உங்களுக்கு ஒரு லோடு வேணும்னு கேட்டால் பார்த்து அடிச்சு விட வேண்டியதானே, பண்ணிக்கலாம்.
ஆ. அனுப்பிச்சி விட்டுடலாம். சரி, உங்களோட நம்பர் சொல்லிடுங்க.
74 02 41 05 33.
ம். சரிங்க, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க. ரைட்டுங்க.
உங்கள் பேருமா?
என் பேர் பத்மாவதிங்க.
பத்மாவதி.
ஆமாம்.
காலைல எத்தனை மணிக்குமா வருவீங்க?
காலைல 7 மணிக்குங்க. 7 மணிக்கு தரோம்.
சார் எத்தனை மணிக்கு முடிப்பீங்க?
சாயங்காலம் ஒரு 5 மணி மட்டும், 6 மணி மட்டும் இருக்கும். 5 மணி மட்டும்.
ஒரு நாளைக்கு எத்தனை பின்னுவீங்கம்மா?
ஒரு நாளைக்கு ஒரு 50 மாதிரி கட்டுவேங்க.
சரிங்கம்மா.
50 மாதிரி கட்டுவேங்க.
ஆ. நல்லா சந்தோஷமாக இருக்கீங்களா அந்த வேலையை செய்கிறதுல?
எங்களுக்கு எப்படியும் கட்ட வேண்டியதாங்க.
ஆ ஆ.
ஆ கட்டுவேங்க.
சரிங்கம்மா, ரொம்ப நன்றி. ஆ ஆ.
ஆ சரிங்க.